விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் மூத்த அதிகாரிகள் சக பணியாளர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் விலகும். முடிக்கவே முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்த பல பணிகளை அதிவிரைவாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். மனதில் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட உத்தியோகம் ரீதியான பணிகளில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. நிரந்தரமான வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான பணவரவுகள், மனதிற்கு பிடித்த நல்ல புதிய வேலை என அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அலுவலகப் பணிகளில் இருந்து கொண்டிருந்த மந்தமான சூழ்நிலைகள் மாறும். திருப்தியில்லாமை மனச்சோறு நீங்குவதால் பின்னடைவுகளை முழுவதுமாக அடித்து நொறுக்கி புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடனும் துல்லியமாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் பணிகளை மேற்கொள்ள முடியும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்தவர்களை நம்புவதை தவிர்த்தல் நல்லது. எப்பேற்பட்ட பணிகளை இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுத்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடித்து பணவரவுகளையும் நன்மைகளையும் அதிகமாக பெற முடியும். தேவையில்லாத சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி பிரச்சனைகள் அனைத்தையும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். வியாபாரம் தொழில்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவற்றை அபாரமாக அற்புதமாக கையாண்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு சமாளித்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும். இதுவரையில் கொடுக்கல் வாங்கல்களில் பல சிக்கல்களை சந்தித்த நிலை மாறும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை வந்து சேரும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் அபரிவிதமாக மறையும். இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளை எளிதாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடித்து நிம்மதி பெறக்கூடிய சிறப்பான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் சுக்கிரன் வாரி வழங்குகிறார். பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் ஒப்பந்ததாரர்கள் என அனைவருடைய ஆதரவும் அபரிவிதமாக உண்டு. ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் அதீதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே நிறைய உண்டு. எல்லா பணிகளையும் அதிக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செய்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறையில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். ஆய கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் உங்களுடைய தனித்தன்மை முழுவதுமாக மேம்படும். வீண் விரயங்களை முதலீடுகளாக பிரம்மாண்டமாக மாற்றி லாபங்களையும் பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும். வாய்ப்புகளும் வருமானங்களும் மலைபோல் உயரும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு அபாரமான வரவேற்புகள் கிடைத்து பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உங்களை வந்து சேரும்.
அரசியலில் இருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக நீங்கும். நியாயமற்ற விதத்தில் சந்திக்கக்கூடிய கடுமையான சூழ்ச்சிகள் பொறாமைகள் போட்டிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்படும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் உங்களுடைய திட்டங்கள் அற்புதமாக அமைவதால் நல்ல மதிப்பு மரியாதையும் பெயரும் புகழும் நிறைந்து கிடைக்கும். எதிர்கால நலன்களுக்காக பல நுணுக்கமான நுட்பமான செயல்களை செயலாக்கம் செய்வதால் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அரசியல் ரீதியான பணிகளில் எளிதாக உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவிகளின் கல்வியில் அதிரடியான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய கல்வியின் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய சக மாணவ மாணவிகள் பக்கபலமாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி என்பது புதன் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் குருவின் பார்வையை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் விவசாயிகளுக்கு விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் விரயங்கள் மறைந்து பணவரவுகள் அதிகரிக்கும். புதிய விளைநிலம் நவீன உபகரணங்கள் வீட்டுமனை வீடு வண்டி வாகனங்கள் வாங்க யோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விரயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ராஜகிரகமான சூரியன் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று இந்த மூன்று கிரகங்களும் மிகவும் பலமாக ஆறாம் இடமான ரணம் குணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார்கள். எனவே ஆறாம் இடத்தின் காரகத்துவங்களான மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன் நோய் பகை மூன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து காணாமல் போகச் செய்கிறார் சுக்கிரன். அதுமட்டுமில்லாமல் நல்ல வேலை கிடைக்கும். வீண் விரய செலவுகள் காணாமல் போகும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிகவும் அதீதமாக சுக்கிரனும் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே குடும்பத்தில் பல விதங்களான சுபகாரியங்கள் துளி அளவு தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் இல்லாமல் கைகூடி வரும். குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பல சுபநிகழ்வுகள் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய கைகூடி வரும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அற்புதமான அருமையான நல்ல தீர்வுகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மருத்துவ வீண்விரய செலவுகள் மறையும். உங்களுடைய பகைவர்கள் துரோகிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சு விட முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணவரவுகளை சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த நிகழ்வுகளிலிருந்து நீங்கி வெற்றிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்த வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
ஏனெனில் நீச்ச நிலையிலிருந்து வக்ரநிலையிலிருந்து விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவதால் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்தை பலமாக ஏற்படுத்துவது சிறப்பு. உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் அதீதமாக கிடைக்கும். வீட்டிற்கு சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருடுபோன பொருட்களை கண்டறிய முடியும். இதுவரையில் இழந்த பணங்களை திரும்ப மீட்டெடுக்க முடியும். திருமண வயதிலிருப்பவர்களுக்கு அற்புதமான அருமையான பணத்திற்குகாரகராக காதல்காரகராக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பணக்காரர் நல்ல குணம் படைத்த வரன் கிடைத்து திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமணம் கைகூடும். காதல் கல்யாணமும் கைகூடும். இந்த தருணத்தில் பணக்கார புகழ் பெற்ற குடும்பம் உங்களுக்கு சம்பந்தமாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்ததை திட்டமிட்டதை ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட படியே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது. பல பணிகளை தள்ளி போடாமல் துரிதமாக துல்லியமாக அதிவிரைவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு அலைச்சல்கள் குறைந்து பயணங்கள் அதிகரித்து அதன் மூலமாக ஆதாயங்கள் நிறைய உண்டு. உங்களுடைய வருமானங்கள் செலவை விட அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கசப்பான நிகழ்வுகள் கருத்துவேற்றுமை நீங்கி பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து பாசம் அன்பு அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். நன்கு திட்டமிட்டு செலவு செய்து வீண் பண விரயங்களை தவிர்த்து பணவரவுகளை நிறைந்து பெற முடியும். சுக்கிரன் உள்ளிட்ட முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகங்களும் பலமாக விரயத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை பலப்படும். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான மன மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை கிடைப்பதோடு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இரண்டு மடங்கு கூடுதல் சிறப்பு நன்மைகள் யோகபலன்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. வீண் பண விரயங்கள் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான நிகழ்வுகளையும் உடைத்து எறிந்து அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்த தருணமாக மாற்றி உங்களுடைய பணங்களை முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கிறது. விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த பூலோகத்தில் எந்த மூலையிலிருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பணவரவுகள் நிறைந்து கிடைத்து ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே மென்மையான சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான சுக்கிரனின் சொந்த ராசியான துலாம் ராசிக்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று நுழைந்து ஆட்சிபலம் பெறுவது அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அருமையான அமைப்பாக கண்டிப்பாகவே அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிகழ்வுகளையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் பண விரயங்களை சுப செலவுகளாக மாற்றவும் சேமித்து வைத்துக் கொள்வதற்கான முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. மங்களகரமான பல பணிகளை மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல நன்மைகள் சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் நெருக்கடிகள் தடைகள் என அனைத்துமே முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். 9 கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக தலைகீழாக புரட்டிப் போடக்கூடிய விதத்தில் அற்புதமான ஆற்றல்களையும் வல்லமைகளையும் கொண்டவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட அற்புதமான வலிமை வாய்ந்த கிரகமான சுக்கிரன் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபாரமான அமோகமான நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக இனிதாக நிறைய உங்களை தேடி அதீதமாக வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் என எல்லாமே இந்த தருணத்தில் அபரிவிதமாக ஆட்சிபலம் பெற்று விரயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பல விதங்களான வீண் விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பண வரவுகள் செலவுகளை விட அதிகரிக்கும். இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியும். நீங்கள் நினைத்ததை ஆசைப்பட்டதை திட்டமிட்டதை திட்டமிட்டவாறே அற்புதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை நிச்சயமாகவே மேலும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள அம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் மறைந்து போகும்.